புனித வாரமாம் தவக்காலத்தின் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினத்தில் தவக்கால சிந்தனையாக மிக முக்கியமாக நாம் பார்க்கவிருப்பது இந்த உடலுக்கும் ஆன்மாவிற்குமான தொடர்பு. நாம் கெத்செமனேயில் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை சிந்திக்கின்ற பொழுது அவர் அருளப்பர், யாகப்பர், ராயப்பரை அழைத்து ஒலிவ மல தோப்பிற்குள் சென்று ஜெபம் செய்கிறார். ஏறக்குறைய இரண்டாம் ஜாம வேளை ரா உணவை முடித்த பின்பாக கிறிஸ்து அங்கே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில மணித்துளிகளே இருக்கின்றன. யூதாஸ் இஸ்காரியோத் நம் கர்த்தரை காட்டிக் கொடுக்க போகிறார். அப்பொழுது அவர் எந்த அளவிற்கு ஜெபித்தார் என்றால் அவருடைய இரத்த வியர்வை எல்லாம் இரத்த துளிகளாக வெளியேறியது. நிச்சயமாகவே அவருக்கு தெரியும் இந்த பாடுகளை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. ஆகையால் தான் அவர் கர்த்தரிட இறைவனிடத்தில் ஜெபிக்கிறார், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார். ஆனால் சீடர்கள் மூன்று பேர், மிக முக்கியமான நெருங்கிய சீடர்கள், அருளப்பர், யாகப்பர், ராயப்பர், இவர்களை வந்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் தூக்க மயக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையாகவே இறைவனோடு விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் ஆன்மா ஜெபிப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறது, ஆனால் ஊன் உடலோ பலமற்றது. உங்கள் ஆன்மா எந்த காரியத்தையும் செய்ய தயாராக இருக்கிறது, ஆனால் உங்கள் ஊன் உடல் பலமற்றதாக இருக்கிறது. ஆகையால் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த உடலுக்கும் இந்த உடலுக்கும் இந்த ஆன்மாவிற்குமான தொடர்பை வேறுபடுத்தி காட்டுவது ஒரே ஒரு கோடுதான். இதற்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு சின்ன கோடுதான் இது இரண்டையும் பிரித்து காட்டுகிறது. என்ன தெரியுமா? நாம் செய்யக்கூடிய பாவகார வேலைகளுக்கு, நாம் செய்யக்கூடிய நன்மைத்தனத்திற்கு, இது இரண்டிற்கும் இந்த ஆன்மா பொறுப்பேற்கிறது. ஆனால் பிசாசானவனால் நேரடியாக இந்த ஆன்மாவை தாக்க முடியாது, வெற்றி கொள்ள முடியாது. ஆகையால் அவன் இந்த உடலை எடுக்கிறான். இந்த உடல் மூலமாக அனைத்து நாசகரமான சக்திகளையும் செய்கிறான். அதற்கு பல நேரங்களில் இந்த ஆன்மா துணை போய் விடுகிறது. இந்த உலகையே உலுக்கிய ஒரு தேவ வசனம் என்றால் லயோலா இஞ்ஞாசியார் புனித சவேரியாருக்கு அடிக்கடி சொன்ன தேவ வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் அவனுக்கு வரும் பயன் என்ன? உதாரணத்திற்கு நாம் வீடுகளில் எடுத்துக்கொள்வோம். ஒரு வேலையை செய்ய மனது தயாராக இருக்கும், ஆனால் இந்த உடல் ஒத்துழைக்காது. பாவமான பார்வை, பேச்சு, செயல் இவை அனைத்திற்கும் இந்த உடல் காரணமாக இருக்கும். ஆன்மா அதை வேண்டாம் என்றுதான் சொல்லும். இதை செய்யாதே என்று ஆன்மா சொல்லும் பொழுது இந்த உடல் பலவீனமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராலேயே இந்த சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் இறைவனிடத்தில் ஜெபித்தார் என்றால் நாம் எம்மாத்திரம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடிக்கடி நாம் ஜெபத்தில் ஈடுபட்டு இறைவனோடு ஒன்றித்திருந்தால் மட்டும்தான் இந்த உடலானது நம்மை மேற்கொள்ள முடியாதவாறு நம்மால் இந்த உடலை கட்டுப்படுத்த முடியும் என்பதை உணர வேண்டும். மூன்று முறை கெத்செமனி தோட்டத்தில் கிறிஸ்துவானவர் வந்து ராயப்பரை எழுப்புகிறார், அருளப்பரை எழுப்புகிறார். ஒரு மணி நேரம் கூட உங்களால் என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க முடியவில்லையா? இன்னும் சிறிது நேரத்தில் மணுமகன் காட்டி கொடுக்க போகிறார், வாருங்கள் ஜெபியுங்கள் என்று அழைக்கின்ற பொழுது, கர்த்தரே ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம், கவலைப்படாதே, நீங்கள் போங்கள் என்று ராயப்பர் அனுப்பி வைக்கிறார். அவர் சென்ற சிறிது நேரத்தில் மீண்டுமாக அவர்கள் உறங்கி விடுகிறார்கள். நினைத்து பாருங்கள், இந்த ஆன்மா பலமானது, ஆனால் இந்த ஊன் உடலோ பலமற்றது. நாம் எங்கே தவறுகிறோம் என்று உன்னிப்பாக கவனித்தால் இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் நாம் தவறி விடுகிறோம். அது நமது மனதை, ஆன்மாவை பாதிக்கிறது என்பதை உணர்வோமா? இந்த பாடலோடு இன்றைய சிந்தனையில் இன்றைய நாளை நாம் துவங்குவோம். தந்தையே உன் கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன், உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன், ஒருபோதும் ஏமாற விடாதிருப்பீர். உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன், ஒருபோதும் ஏமாற விடாதிருப்பீர். இறை நீதியால் என்னை விடுவிப்பீரே, இறை நீதியால் என்னை விடுவிப்பீரே, என்னை மீட்பீர் சொல் தவறாதவர். தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன்.